அமெரிக்காவோட அதிபர் தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அபிஷியலா அமெரிக்காவோட பிரசிடென்டா பதவியை ஏற்றுட்டாரு. இப்படி ஏற்று முடிச்சதுக்கு அப்புறமா அதிரடி மேல அதிரடி, முதல் முறையா அவர் வெளியிட்ட அறிவிப்புகள்ல இருந்தே ரொம்பவே அதிகமான பரபரப்பை ஏற்படுத்திருக்காருன்னு சொல்லலாம். முக்கியமா சொல்லணும்னா ஜோ பைடன் அரசாங்கத்தால நியமிக்கப்பட்ட எழுபதுக்கும் அதிகமான அதிகாரிகளை மாற்றுறதுக்கான முதல் உத்தரவு போடப்பட்டிருக்கு. முதன் முறையா ஒயிட் ஹவுஸ்ல வேலை செய்யக்கூடிய ஏற்கனவே இருந்த பழைய பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்த நான்கு முக்கியமான அதிகாரிகள்ன்றவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து அமெரிக்கா வெளியே கொண்டு வந்தது. இந்த மாதிரி பல அப்டேட்ஸ் ஆனது இந்த செய்திகளை நமக்காக காத்திருக்கு. முக்கியமான சில முடிவுகளை ட்ரம்ப் இப்பவே எடுக்க ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அது எல்லாத்தையுமே இந்த பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham T P Trendings. நேத்து அமெரிக்காவோட அதிபரா திரு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா அவர் எடுத்த முதல் முக்கியமான முடிவுன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இன்னைய தேதியிலிருந்து இரண்டே இரண்டு பாலினங்கள் மட்டும்தான் இருக்கு. ஒன்னு ஆண், இன்னொன்னு பெண். இந்த இடத்துல மூன்றாம் பாலினம் இல்ல இதை தாண்டி வேற ஏதாச்சும் ஜெண்டர்ஸ் இருக்க மாதிரி சொல்றதை என்னால் ஏத்துக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இந்த எல்ஜிபிடி கியூ அந்த கொயர் கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அந்த ஆதிக்கம்ன்றது அமெரிக்காவில் அதிகமாயிட்டு இருக்க அந்த சூழல்ல இவரோட இந்த அறிவிப்பு இப்போ ஒரு சைடு இதுக்கான வரவேற்புகளையும் இன்னொரு பக்கம் இதற்கான அந்த சலசலப்பு எதிர்ப்புகளையும் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அமெரிக்காவோட ராணுவத்துல இந்த ரெண்டு ஜெண்டர்ஸை தாண்டி அடுத்த மூன்றாம் பாலினத்தவர்கள் உள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற ஒரு அறிவிப்பும் இப்ப வெளியில வந்திருக்கு. இது முதல் விஷயமா பார்க்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இரண்டாவது கட்டமா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து அபிஷியலா அமெரிக்கா வெளியில வரும்ன்ற அறிவிப்பும் இப்ப வந்திருக்கு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு போகக்கூடிய ஃபண்டில் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமான டைரக்ட் ஃபண்டுன்றது, நான் சொல்றது இன் கேஷா போகக்கூடிய உதவிகள் எல்லாம் அமெரிக்கா கிட்ட இருந்து மட்டும்தான் போயிட்டு இருக்கு. இதனால அமெரிக்காவுக்கு வருடத்திற்கு சில பில்லியன் டாலர்கள் எக்ஸஸா செலவாகிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து அமெரிக்கா வெளியில வராங்க. இதை இரண்டாவது அறிவிப்பா கொடுத்திருக்காங்க. மூணாவது இருக்கக்கூடியது சதர்ன் பார்டர்ஸை சீல் பண்றது மட்டும் இல்லாம அந்த இடத்துல எமர்ஜென்சியை கொண்டு வரதுக்கான அந்த அறிவிப்புகளும் இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இல்லீகல் இமிகிரண்ட்ஸுக்கு நாங்க என்னைக்குமே எதிராக தான் இருப்போம். அதே நேரத்தில் நாலேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் அமெரிக்காவை விட்டு வெளியேறதை நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஆதரிக்க மாட்டோம். அமெரிக்காவில் இல்லீகலாக யாரு தங்கியிருந்தாலும் உடனடியாக அவங்க நாட்டை விட்டு வெளியேறணும். இல்லைனா அத்தனை பேரும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள வெளியேற்றப்படுவாங்கன்ற ஒரு செய்தியும் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்க்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை அமெரிக்கர்களா நாங்கள் கருத போறது கிடையாது. ப்ராப்பரா டாக்குமெண்டேஷன்ஸோட நீங்க அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்ததற்கான சான்றுகளோட நீங்க ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு இருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தைகள் பிறந்தாதான் அவங்க அமெரிக்கன் எமிகிரண்ட்ஸா, அதாவது அமெரிக்காவுக்குள்ள வந்த அகதிகளுக்கு பிறந்த குழந்தையா கருதப்படுவாங்க. அப்படி உங்ககிட்ட எந்த ஒரு ப்ராப்பரான டாக்குமெண்டேஷனும் இல்லை, இல்ல உங்ககிட்ட ப்ராப்பரான எந்த ஒரு சான்றுகளும் இல்லைன்னா உங்களோட குழந்தைக்கு அமெரிக்காவோட அந்த அங்கீகாரம் கிடைக்காதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அலாஸ்காவை பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்திருக்காங்க. அலாஸ்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட ஒரு முக்கியமான நேச்சுரல் ரிசோர்ஸ் ட்ரெஷர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான இயற்கை வளங்களும் நீங்கள் நிறைய வந்து இந்த யூடியூப்லாம் இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல உலகத்திலேயே இருக்கக்கூடிய பெரிய சைஸ்லான காய்கறிகள் வளர்றதும் ரொம்பவே ஜைஜான்டிக்கான சில வெஜிடபிள்ஸ் அந்த இடத்துல விளையிறதையும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதிகப்படியான சன்லைட்டும் அலாஸ்கா வந்து ரொம்பவே வந்து கனிம வளங்கள் நிறைந்த பகுதி, இயற்கையாகவே அந்த பூமிக்கு செழிப்புன்றது அதிகம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆயில்ஸையும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற நேச்சுரல் ரிசோர்சஸ், இந்த அமெரிக்காவோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான மரங்கள், டிம்பர்ஸ் எல்லாத்தையும் வெட்டி எடுக்கிறதுக்கான அந்த ஒரு அரசாணையும் இப்போ பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஆயில்னு சொன்னது தான் எனக்கு ஒரு வார்த்தை வருது. அமெரிக்கா வந்து ஃப்ரெண்ட்லி நேஷன், அன்ஃப்ரெண்ட்லி நேஷன் சொல்லிட்டு யாராலையுமே இதுக்கப்புறம் பிரிக்க முடியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய சுப்ரீம் பவராக அமெரிக்கா மட்டும்தான் இருக்கும். அதை கொண்டு வர வேண்டியது என்னோட கடமை. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் நிறைய நாடுகள் கிட்ட கோல்டு இருக்கலாம், ஆனால் அமெரிக்காவோட கண்ட்ரோலில் தான் லிக்விட் கோல்டு இருக்கு. இந்த லிக்விட் கோல்டு நம்மளோட கண்ட்ரோலில் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நம்மளால இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த இடத்துல கண்ட்ரோல்னு சொல்றது ஒட்டு மொத்தமாக அமெரிக்கா ஃபர்ஸ்ட்ன்ற டாமினேஷனை என்னால் கொண்டு வர முடியுன்றதையும் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக நம்ம ட்ரம்ப்போட இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஃபேவராக பேசுகிறான். ஆனால் அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு வருஷத்துக்கு இந்த மனுஷன் சொல்கிறது தான் சட்டம், இல்லை இவர் எடுக்கக்கூடியதான் முக்கியமான முடிவுகள். ஏன்னா எப்பயுமே இவர் யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. எந்த டைமில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாரு, திடீர்னு பார்த்தோன்னா நார்த் கொரியாவில் போயிட்டு நிற்பார், திடீர்னு பார்த்தோன்னா ஒரு வைரஸே வந்து சைனா தான் உருவாக்கி விட்டுச்சுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நிறைய அதிரடிகளுக்கு இதுக்கப்புறம் பஞ்சம் இருக்க போகிறதில்ல. ஆனால் இன்டைரக்டாக இது நிறைய நாடுகளுக்கு பிரச்சனை வரும். அதில் நம்ம இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அடுத்தபடியே இவரோட ஒரு அந்த முக்கியமான ஸ்டேட்மெண்ட் பார்த்தோன்னா, அந்த எழுபதுக்கும் அதிகமான அதிகாரிகளை வேலையை விட்டு தூக்க போகிறதா சொன்னாங்கல்ல, அதில் முதல் நான்கு நபர்களை இப்போ அஃபிஷியலாக தூக்கிட்டாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தோன்னா, ஜோஸ் ஆண்ட்ரஸ், பிரசிடென்ட்டோட council on sports and fitness and நியூட்ரிஷனில் வேலை பார்த்துட்டு இருந்தவர். Mark Milley, national infrastructure advisory கவுன்சிலில் இருந்தவர். Brian Hook, Wilson centre for ஸ்காலர்ஸ்ல இருந்தவர். கைஷா லன்ஸ், பிரசிடென்ட் எக்ஸ்போர்ட் கவுன்சிலில் ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவங்க. இவங்க நான்கு நபர்களையும் இப்போ அவங்களோட பணிகளை விட்டு தூக்கியிருக்காரு. ஆஸ் யூஷுவல் அவரோட ஒரு ஓன் ஸ்டைல அவரோட ட்ரூத் மீடியாவில் போடுவார்ல, you are ஃபயர்டுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல இப்போ பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியா எலான் மஸ்கை பற்றின அந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக மாறிட்டு இருக்கு. நேற்று நடந்த இந்த செரமனியில் அவரோட ஒரு செலிப்ரேஷன், அவர் அந்த பம்ப் பண்ணது இல்லை தம்பிங் பண்ணது வந்து இப்போ வந்து பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இவர் வந்து நாசி சல்யூட்டை அந்த இடத்துல பண்ணிட்டாரு. அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அவர் நாசி சல்யூட்டை பண்ணல, அவர் அந்த இடத்துல ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல என்னோட ஹார்ட் உங்க எல்லாருக்கும் ஓப்பன், அதாவது you are always in my ஹார்ட்னு சொல்ற மாதிரி அதை தான் வந்து அந்த இடத்துல சிம்பாலிக்காக காமிச்சாருன்னு சொல்லிட்டு இது இப்போ ஒரு பெரிய ஆன்லைன் வாரா போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த சிம்பிளை காமிச்சாரோ இல்லையோ, வரப்போகிற ஒரு நாலு வருஷத்துக்கு ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் சேர்ந்து ரொம்ப பெரிய வேலைகளில் ஈடுபட போகிறாங்க. அதுக்கு காரணமே டிஓஜின்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சியோட அந்த பொறுப்பு எலான் மஸ்க் அவர்களோட கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து புதுசாக ஃபார்ம் பண்ணப்பட்டவங்கலாம் கிடையாது. ஏற்கனவே யூஎஸோட டிஜிட்டல் சர்வீஸ்னு சொல்லிட்டு Intel and technology based think tank நேரடியாக அமெரிக்காவோட பிரசிடென்ட்டோட கண்ட்ரோலுக்கு கீழே இருந்துச்சு. அதை அப்படியே ரீநேம் பண்ணி டிஓஜின்னு சொல்லக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு பேரை மாற்றி இதே ஒயிட் ஹவுஸ் காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய எசன்ஹோவர் பில்டிங்கில் கம்ப்ளீட்டாக இவங்களுக்குன்னு ஒரு தனி செட்டப் கொடுக்க போகிறாங்க. ஒரு இருபது நபர்கள் வரைக்கும் இதுக்கப்புறம் அவங்க வந்து இதுக்காக ஹையர் பண்ண போகிறாங்க. ஸோ ட்ரம்ப்பும் எலான் மஸ்க் அவர்களும் சேர்ந்து இந்த இடத்துல அடுத்தபடியே இன்னொரு இன்னிங்ஸே தொடங்க போகிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நேற்று மார்ஸை பற்றியெல்லாம் பேசிட்டாங்க. அதெல்லாம் வந்து இப்போ ரொம்பவே வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னெல்லாம் பண்ணாங்க, இவங்களால இந்த அமெரிக்காவுக்கு என்னெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றதை எக்ஸ்போஸ் பண்ண போகிறாங்கன்ற மாதிரியும் சில செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த முக்கியமான அப்டேட்ஸ் அமெரிக்காவோட அந்த அதிபர் தேர்தல் செரமனியில் நடந்தது. இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கு உலகத்தோட ரியாக்ஷன் என்ன, உலகத்தோட ரியாக்ஷனை பார்க்கணும்னாலும் மெயினாக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த ரஷ்யா உக்ரைன் சீஸ் ஃபயரை பற்றி தான். அதை பற்றி அமெரிக்கா கிட்ட இருந்து இன்னும் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வெளியில வரல. ஆனால் ட்ரம்ப் வந்து இப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, புதின் வந்து கண்டிப்பாக இந்த வாரம் ஸ்டாப் பண்ணுவார்னு எங்க எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையே கிடையாது. புதின் வந்து ரஷ்யர்களை இந்த இடத்துல கொண்டு போயிட்டு உக்ரைனுக்குள்ள ரொம்பவே ஈஸியாக கில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன் மில்லியன் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இறந்துருக்காங்க. அதாவது பத்து லட்சம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் உக்ரைனுக்குள்ள இறந்துருக்காங்க. அதே நேரத்தில் எதிர் திசையில உக்ரைனோட ஏழு லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள் இறந்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக என்னால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ, ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னால் போரை நிறுத்த முடியும்னு அவர் சொல்லியிருந்தார். அஃப்கோர்ஸ் இருபத்தி நாலு மணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிய போகுது, அதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது கிடையாது. அதை நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம். அப்படி இருந்தாலும் இதோட அடுத்த கட்டம் என்னன்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இதை பற்றின பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவோட தலைமையில் சம்பந்தப்பட்ட நாடுகள் ஈடுபடுன்ற மாதிரியும் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. ஸோ இது இவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்க அந்த டைமில் ரஷ்யாவோட ஸ்டேட்மெண்ட் இதுக்கு என்ன, கிரெம்லின் இதுக்கு அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we are always open for negotiation, நாங்கள் எப்பவுமே பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்கோம். ஆனால் உக்ரைன் இந்த இடத்துல பேச்சுவார்த்தைக்கு வர மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்று கூட ரஷ்யா மேலே ஒரு நாற்பத்தி ஒன்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை உக்ரைன் ஏவி இருக்காங்க. அதில் சில ட்ரோனோட ஃபூட்டேஜ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்க, வெறும் தரையிலேருந்து ரெண்டு மீட்டர் உயரத்தில், ரெண்டு மீட்டர் தான் நான் ஒரு மனுஷன் சராசரியாக ஒரு ஆவரேஜாக ஒரு மனிதரோட உயரத்தில் அந்த ட்ரோன்ஸ் பறந்துருக்கு. நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு இதுல இருந்து பதிலும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ பெரிய ரேடாராக இருந்தாலும் இவ்வளோ கீழே பறக்கக்கூடிய ஒரு டார்கெட் ஐடென்டிஃபை பண்ணுறதுல சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதோட வீடியோவை நான் எண்டில் வைக்கிறேன், ஏன்னா அதில் சில காப்பிரைட்ஸ் பிரச்சனை இருக்குது. கடைசியாக வந்து நீங்கள் அதில் ரெண்டு வீடியோ பார்ப்பீங்க. முதல்ல பார்க்க போகிற வீடியோ இந்த ட்ரோன் ரொம்ப லோ ஃப்ளைங்காக போயிட்டு இருக்கப்போ அது இன்டர்செப்ட் பண்ணப்பட்ட ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் மூலியமாக அது இன்டர்செப்ட் பண்ணப்பட்ட வீடியோவும், அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது ரஷ்யாவோட ஒரு ட்ரோன் ஆப்ரேட்டர் உக்ரைனோட சில வீரர்கள், அது சிவிலியன் சிவிலியன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காரில் மொபிலைசேஷன் நடந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அதோட எக்ஸாக்ட் கிளியர் டீட்டெயில்ஸ்ன்றது தெரியல. அதை அட்டாக் பண்ண போகிறப்போ ரெண்டு ராணுவ வீரர்கள் அந்த வாகனத்தை விட்டு இறங்கி ஓடுறாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தோன்னா கையில் ஒரு குழந்தையோட அந்த வாகனத்தை விட்டு வெளியில் வந்து நிற்கிறப்போ அதை அவாய்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல அந்த கிராஷ் அவாய்ட் பண்ணிட்டு அந்த ட்ரோன் ஆப்ரேட்டர் அந்த ட்ரோனை வேறு திசைக்கு திருப்பின வீடியோ இப்போ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் கடைசியில் இருக்கும், பார்த்துக்கோங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மெயினாக ட்ரம்ப் ஆஃபீஸ்க்கு வந்துட்டார். இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் திக்கு திக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா எப்போ என்ன பதில சொல்லுவார், எப்போ என்னத்தை செய்வாருன்றதே தெரியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.